ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பென்ஷனெல்லாம் ஆவலாக காத்துட்டு இருந்த அந்த செய்தி வந்தாச்சு. டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனருக்கு. ஆனால் என்ன ஒரு சோகம்னா, டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வெறும் ரெண்டே பர்சன்டேஜ் தான் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனருக்கான டிஆர்எஸ் அலவன்ஸு, டிஆர்எஸ் ரிலீஃப் விஷயமா மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்தாச்சு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் அதிகரிக்க ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்க டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீலேருந்து ஃபிஃப்டி ஃபைவாக இன்க்ரீஸ் ஆக போகுது. இதன் மூலமாக ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்களாகட்டும், அப்புறம் எழுபது லட்சம் ஓய்வூதியதாரர்களாகட்டும் பயன்பெற போகிறாங்க. சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இயர்லி டுவைஸ் வந்து டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ஜான்லேருந்து ஜூனு, அப்புறம் ஜூலைலேருந்து டிசம்பரும் நடக்கும். ஜான்லேருந்து ஜூன் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக மார்ச் மாதம் வந்து அனௌன்ஸ் பண்ணி ஜான்லேருந்து கணக்கிட்டப்பட்டு வழங்குவாங்க. அதே போல் ஜூலையிலிருந்து டிசம்பர் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக செப்டம்பர் மாதம் வந்து அனௌன்ஸ் பண்ணி ஜூலையிலிருந்து கணக்கிடப்பட்டு வழங்குவாங்க. அதை ஃபாலோ பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க டிஆர்எஸ் அலவன்ஸு. இந்த வாட்டியும் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. All India consumer price index base பண்ணி தான் இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இந்த டிஆர்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தோட சேலரியை சேர்ந்து வரும். அதாவது ஜனவரியிலிருந்து மார்ச் வரையிலான அரியர் தொகையும் சேர்த்து ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஆர்எஸ் அலவன்ஸ் வந்து வர வைப்பாங்க. அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்கும் ஊழியர்களுக்கு மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும். இதனால் ஸோ மந்த்லி முந்நூற்றி அறுபது ரூபாய் அகவிலைப்படி கிடைக்கும்னா வருஷத்துக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். ஓய்வூதியதாரர்கள் பார்த்தீங்கன்னா பென்ஷனாக ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்கும்போது அவருக்கு மாதம் நூற்றி எண்பது ரூபாய் அதிகரிப்பு இருக்கும். அவங்களுக்கு அடிஷ்னலாக வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் கூடுதலாக கிடைக்கும். இந்த ரெண்டு பர்சன்டேஜ் டியர்னஸ் அலவன்ஸ் உயர்வு பார்த்தீங்கன்னா வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஜான்லேருந்து மார்ச் வரையிலான மூணு மாதம் அரியரும் சேர்ந்து ஏப்ரல் மாதம் சேலரியாக கூட சேர்ந்து வரும். நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் இன்னும் ஒன் வீக்லி இதை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. உங்களுக்கும் வந்து ஏப்ரல் மாதம் சேலரியாகவும் சேர்ந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.